அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு 10,000 ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்க அன்னக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு, பத்திரகாளியெல்லாம் அவ்வளவு சேலாயிருக்கு. அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் தான் அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார். That is, பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ, எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங். ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும், என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும். அப்போது ஒரு தடவை கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கு அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயாக பாட சொன்னார். பாலு திட்டினேன் இல்லையா, அதுக்கு நான் சத்தம் போடாத, உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கத்தினேன். அதெல்லாம் கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை, அதை எடுத்து யூஸ் பண்ண. நீங்கள் 7 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கையில விழாம எங்க பாட்டு விழுந்துட்டு இருக்கியா? நீ கொட்டி வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம். அந்த பாட்டை போட்டு நீங்க ஆண்டீங்கன்னு அர்த்தம். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா. ஓ, 7 கோடி ரூபாய் கொஞ்ச கோருவி நான் எழுதின பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு. மியூசிக் போட்டவெல்லாம் உன் பாட்டு கிட்டாவிலையா, எங்க பாட்டு போட்டவங்க ஆளுக்கு கை உச்சி அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை. எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் டைரக்டர் பணம் கொடுத்து அவ்வளவு கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க. அப்ப எங்களுக்கு அதுல பங்கு உண்டு இல்லை, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டா ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு. போய் கேட்காம போடுறதுதான் அவருக்கு கோவம் வர்றது காரணம். எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது காரணம். பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு. பல பேர் நினைக்கிறீங்க. ஆனா வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயாகும். விதி எவன் உருவாக்குனானோ அவனுக்கு அதுல பங்கு உண்டு. அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற வரம் போயிட்டு இருக்கு. அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா பாருங்க, எந்த படத்துக்குமே வராது. ஏன்னா எங்களுக்கு தெரியல, நம்மள்ட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுதானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது. அஜித் படம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்க பாட்டு அவ்வளவுதான். ஒன் மியூசிக் போட முடியல, எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்குது அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருப்போம். அது கேட்டுதான் என்ன சந்தோஷமா கொடுத்துரும். கேட்கலங்கிறதுனால தான் கொஸ்டின். என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்கே, அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்றது தான் அந்த விஷயம் எல்லாம். அதனால எல்லாமே நல்ல வைக்கிறது தான் புரிஞ்சுக்கணும். எல்லாம் எங்களுக்கு பணத்தாசை கிடையாது, இல்லை எக்கச்சக்கமா இருக்கு, செலவு பண்ண முடியாம எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம். ஒரு ரியல் எஸ்டேட் அது யாருக்கு நாங்க ஏன் ஹெல்ப் பண்ண, நீங்க உழைச்சு முன்குவாங்க, நீங்க யாரும் என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்க, அதெல்லாம் இல்லை. ஏன்னா கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம், நல்ல துட்டு உட்காந்துப்போம். எதுக்கு இது அடுத்த பிசினஸ்? நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரன் இருக்கான். அதனால சேர்த்து வச்செல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு, தம்பி பிள்ளைங்களுக்கு, அக்கா பிள்ளைங்களுக்கு, இவங்களுக்கு கொடுக்கத்தான் எங்களுக்கு. அதுக்கு தான் சம்பாதிக்கணும். அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரி. அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க.